Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட பிப்ரவரி எட்டு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ருதி போயிட்டாலே அப்படிங்கிற மாதிரி இருந்து பார்வதி போனதே தாங்க முடியாமல் இருக்கான். ஸ்ருதியும் போயிட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வீட்டில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அர்ஜுன். அவன் கூட உட்காந்து ஏதோ அந்த கேரி பேக்ல ஏதோ கொண்டு வந்தான், சரக்கா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டாக இருந்தது. என்ன அப்படிங்கிறது தெரியல. யாருன்னா கண்ணன். கண்ணன் ஏதோ வந்து கொண்டு வந்தான். ஆனால் அது என்ன அப்படிங்கிறது காட்டல அப்படிங்கிறக்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இப்போ என்ன ஆக போகுது, எப்படி வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர போகிறாங்க அப்படின்னா, இவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு எனக்கு என்னமோ கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. திரும்ப காவியா வருவா அப்படிங்கிற மாதிரி தோணுதுப்பா. ஏன்னா வந்து அவருக்கு வந்து ஒரு ரெண்டு கல்யாணம் நடக்க போகுது அர்ஜுனுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களோட பெரியப்பா ஜோசியக்காரர் ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போனார்ல, அதன்படி ரெண்டாவது கல்யாணத்தை இன்னொருத்தர் வேற யாரோ பார்த்தெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. ஸோ காவியாவை தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. அவ வர போறா, வந்து நின்று நான் வந்து முழுகாம இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாப்பா. எஸ், அப்படி சொன்னா அவனுக்கு இவனுக்கும் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அர்ஜுன் காவியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. பார்வதி டிவோர்ஸ் வரையும் யோசிக்கிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அதுக்குமே வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதா. ரெண்டு கல்யாணம்னு சொல்லியிருக்காங்களே தவிர வந்து ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்வாங்க அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணல. ஸோ அதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாக மூவ் ஆக போகுதுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.